நம்ம பொதுவாக யார்கிட்ட என்ன பொருள் வாங்கினாலும் இல்லை யார் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணாலுமே இந்த மாதிரி எளிய மக்களுடைய கஷ்டத்தை காமிக்கிறது எங்களுடைய வழக்கம். அவங்களுடைய உடம்பை பார்த்தாலே அவங்க படக்கூடிய கஷ்டம் தெரியும். இவங்க வந்து எங்களுக்கு தேன் எடுத்து கொடுத்தவங்க. இன்னொன்று, அவங்க பண்ணையில் எங்களுக்கு வந்து மாகாளி கிழங்கு கொஞ்சம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சிகப்பு அத்திப்பழம் கேட்டிருந்தோம், அதுவுமே அவங்க பண்ணையில் கிடச்சுன்னா தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவருடைய உடம்பு பாருங்கள், இவங்களுடைய கடந்த காலத்து உழைப்பு வந்து உழைப்பு தியாகம், அது வந்து இவங்களுடைய உடம்புலேயே தெரியும். இவர் கை கீறல் எல்லாம் பாருங்கள், கை ஃபுல்லாக கீறல். இவருடைய கால் தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, இது பாருங்க, என்னன்னா நம்ம கால் விரல் பாருங்க, என் கால் விரல் பாருங்க, இந்த கால் விரலே எப்படி ஆயிடுச்சு பாருங்க, விரிஞ்சிருச்சு. காரணம் என்னன்னா இவர் மரம் ஏறக்கூடியவர். இவர் வந்து அண்ணன் மரம் ஏறக்கூடியவர். தென்னை மரம் ஏறி அதை பார்ட் டைமாக அந்த வேலையும் செய்வார். உழைப்பினுடைய வடு. இப்போ பாருங்க, நம்ம சாதாரணமாக மவுஸ் யூஸ் பண்ணுவோம். மவுஸ் யூஸ் பண்ணுறவங்கள பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல எனக்கே தழும்பு இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஒரு வடுவே கிடையாது இதுக்கு முன்னாடி கம்பேர் பண்ணும்போது. இவங்களுடைய தழும்பு எல்லாமே பாருங்க, இது எல்லாமே வந்து போற்றுதலுக்குரியது, அவங்களுடைய கஷ்டத்தை காமிக்குது அவங்களுடைய தழும்பு. பாருங்க, உங்க கை, இந்த கை, இந்த கையில் ஏற்பட்ட புண்ணு பாருங்க. ரசூல்லா பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒருத்தர் வரும்போது அவரோட கையில வந்து உழைச்சே புண்ணாயிருக்கும், அதுக்கு வந்து முத்தம் கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு முத்தம். இவர் பாருங்க, இவரோட கையும் அந்த மாதிரி தான். இவர் பாருங்க, இவருடைய கால்களை பாருங்க, எல்லாம் மரம் ஏறுறது. உங்களுடைய லைஃபே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடினமான உழைப்பு, கடினமான உழைப்பு, உடம்ப வந்து வருத்திக்கிட்டு உடம்புல டேமேஜ் வெளியே தெரிகிற மாதிரியான உழைப்பு. அந்த மாதிரி இவங்க வந்து என்னென்னா மலைவாழ் மக்கள். நான் வந்து இதுக்கு முன்னாடி யாருடைய வடுவையெல்லாம் காமிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னால், பனை மரம் ஏறக்கூடியவர் அவருடைய வடுவை காமிச்சிருக்கேன். எங்களுக்கு தேன் எடுத்து கொடுக்கக்கூடியவர் அவருடைய வடுவை காமிச்சிருக்கேன். காலெல்லாம் எப்படி வீங்கி போய் முகமெல்லாம் வீங்கி போய் அது ஒன்று காமிச்சிருக்கேன். இவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு தேனும் எடுத்து தராங்க, மலையில் விளையக்கூடிய பொருளை விவசாயமும் பண்ணுறாங்க. சிகப்பு கார்ன்லாம் வந்து இவங்க தான் நமக்கு வந்து கொடுத்தாங்க. ஸோ இவங்களுடைய உழைப்பும் போற்றுதலுக்குரியது இல்லை. ஸோ இது தெரிஞ்சுக்கணும் நம்ம. இவங்கள்ட்ட நம்ம வந்து பொதுவாக பார்கெயின் பண்ண மாட்டோம் நாங்கள். அண்ணே நான் ஏதாவது நான் பொய் சொல்கிறேன்றாங்க, நீங்கள் ஒரு விலை சொல்லி இல்லை நான் அதை விட எனக்கு கம்மி கொடுங்கன்னு நான் கேட்டிருக்கேண்ணா.
Yes.
கேட்ட விலை கொடுத்துட்டேன்ல, உண்மைதானே?
ம். ம்.
ஓகே, அவங்க கேட்ட விலை கொடுத்துருவோம் நாங்கள். அவங்க இவ்வளோன்னு கேட்டால் அந்த விலை கொடுத்துருவோம் நாங்கள். இந்த மாதிரி எளிய மக்கள்கிட்ட பார்கெயினே கிடையாது. ரொம்ப நன்றி.